செய்திகள் வாசிப்பது நித்யா. காமராஜர் 122வது பிறந்தநாள் விழா. சேரன் மகாதேவி நாடார் உறவின் முறை சங்கம் சார்பில் காமராஜரின் 122வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு சேரன் மகாதேவி பஸ் நிலையம் அருகே அலங்கரிக்கப்பட்ட காமராஜரின் உருவப்படத்திற்கு நெல்லை எம்பி ராபர்ட் புரூஸ் மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து இனிப்புகள் மற்றும் மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. இதில் காங்கிரஸ் மாநில பொதுக்குழு உறுப்பினர் VP துரை, திமுக ஒன்றிய செயலாளர் முத்துப்பாண்டி என்ற பிரபு, மாவட்ட கவுன்சிலர் சாலமன் டேவிட், நகர செயலாளர் மனிஷா செல்வராஜ், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் அபுபக்கர், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் வேல்முருகன், ஒன்றிய அவைத்தலைவர் டேவிட் ஸ்டீபன், சேரன் மகாதேவி நாடார் உறவின் முறை சங்க தலைவர் தேவதாசன் ரத்தினசாமி, செயலாளர் ராமச்சந்திரன், பொருளாளர் சக்திவேல் வினோத், காங்கிரஸ் மாவட்ட ஆதி திராவிடர் பிரிவு தலைவர் பாக்யராஜ், நகர தலைவர் பொன்ராஜ், கவுன்சிலர்கள் முருகன், ரவிச்சந்தர், ஆனி மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
தம்பிங்க வா.
விரிஞ்சிருங்கண்ணே.
இல்ல ஆமா, அன்னைக்கு வந்தா மெசேஜ் போடுற மாதிரி வந்து கேட்பான், மெசேஜ் பண்ணிடுவோம் மாட்டேன், வந்து பார்த்துட்டு நான் பயங்கர மாட்டேன் அப்படின்னு.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.